Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Mallika Badrinath. உங்கள் எல்லாருக்கும் என்ன நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கம்பு முறுக்கு. முறுக்கு அப்படின்ன உடனே எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்ச விஷயம். வயசாயிட்டா கூட வந்து முறுக்கு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. பல்லு போயிட்டாக்க இடித்து சாப்பிடுவாங்க. அந்த காலத்துலலாம் எங்கள் வீட்டிலலாம் நான் பார்த்துருக்கேங்க. முறுக்கு வந்து பெரியவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா சின்ன மிக்சியில் போட்டுட்டு விட்டு விட்டு இயக்கிட்டு பவுட்ரு பண்ணுவாங்க. அதோடு வந்து கொஞ்சமாக அந்த வெங்காயம் தொக்கு இல்லைன்னா கொத்தமல்லி தொக்கு போட்டு பவுட்ரு பண்ணிடுவாங்க. அதை ஒரு பவுலில் போட்டு கொடுப்பாங்க. அதை வந்து அவங்க ரசித்து சாப்பிடுவாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, பூங்காற்று நேயர்கள் எல்லாருமே வந்து ஜீரியாட்ரிக் கொஞ்சம் வயதானவர்கள் அப்படிங்கிறப்போ நீங்கள் ரெகுலராக வியூவர்ஸ் பார்த்துருப்பீங்க. ஐயோ நம்மளால முறுக்கு சாப்பிட முடியலையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? அதுக்கு பதிலாக நான் சொல்கிற மாதிரி முறுக்கு செஞ்சு வச்சுருங்க. வீட்டில் இருக்கிற மற்றவங்க எல்லாம் சாப்பிட்டோம். ரொம்ப பெரியவங்க பல்லு இதாக இருக்கிறவங்களுக்கு அதை மிஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறப்போ நீங்கள் அதை வந்து ஒன்று ரெண்டாக நொறுக்கி மிக்சியில் சின்ன மிக்சியில் போட்டு எப்போ வேணுமோ அப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இயக்கிட்டு கோர்ஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் அதில் கொஞ்சம் ஒரு வெங்காயத்தை கூட பொடியாக கட் பண்ணி நாங்கள் சேர்ப்போங்க. கொஞ்சம் இந்த வெங்காய தொக்கு இருக்குது, அதையும் போட்டு கலந்துட்டு ஒரு கிண்ணத்துல எடுத்துட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நானே வந்து சமயத்துக்கு அந்த மாதிரி ஆசைப்பட்டு சாப்பிட்றது உண்டு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் வீடுங்களில் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறத பார்த்துருக்கேன். அதனால அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கம்பு முறுக்கு செய்யறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்க்கலாங்க.
பச்சரிசி மாவு அரை கப்பு, கம்பு மாவு அரை கப்பு, கால் கப் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, தகுந்த அளவு எள், சூடான எண்ணெய் மாவில் போட்டு கலப்பதற்கு தேவையான அளவு.
அரிசி மாவு போட்டுக்கலாம். முதல்ல கம்பு மாவு சலிச்சு எடுத்துக்கோங்க. கடலை மாவு இதுக்கெல்லாம் வந்து அதிகம் உப்பு பிடிக்காதுங்க, ரொம்ப குறைவாக போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அழாக்கு அப்படிங்கிறப்ப முதல்ல வந்து அரை டீஸ்பூன் போட்டுட்டு இருந்தோம். இப்போல்லாம் அவ்வளோ கூட போடுறதில்லை, இன்னும் குறைச்சி போட ஆரம்பிச்சிட்டோம். எள்ளு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். முதல்ல இதெல்லாம் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் சூடான எண்ணெய் ஊற்றலாம். இங்கே எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சூடான எண்ணெய் ஊற்றலாம். இப்போ நம்ம இதை வந்து கைகளால் மிக்ஸ் பண்ணணும். சூடான எண்ணெய் ஊற்றுக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவைங்க. கொஞ்சம் பார்த்து இப்படி ஒன்று சேர்த்துக்கோங்க. பொதுவாக நாலு அழாக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நல்லா ஒரு ரெண்டு கரண்டி அளவு போடுவாங்க. இப்போ நம்ம வந்து இப்படி கையில் எடுத்து இப்படி பிடி பிடிக்கணுங்க. இப்போ பிடிச்சா நிற்குது பாருங்கள். இப்போ இந்த நான் போட்டிருக்கிற எண்ணெய் கரெக்டாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி பிடி பிடிக்க வரலனாக்கா நல்லா வராது. ஓகேங்களா? இப்போ நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன், அதனால் அப்படியே பிசைகிறேன். இல்லைன்னா ஒரு ஒரு ஈட்டுக்கு தகுந்த மாதிரி இப்படி தனித்தனியாக கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு தடவைக்கும் பொரிக்கணும். ஏன்னா அதிகமான மாவு ஒரே தடவை பிசைஞ்சிட்டிங்கனாக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஈடு போகிறதுக்குள்ளே ரெண்டாவது ஈடு வந்து செவந்து போயிடும். இப்போ கொஞ்சமாக பிசைறதுனால இதை போட்டுறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரிலாம் நம்ம வந்து பிசைய முடியாதுங்க. இது கரெக்டாக பிடிக்கிற அளவுக்கு போடணும்.
கம்புக்குன்னு ஒரு தனி மணம் இருக்குது. இது பாருங்கள், மாவு பிசைகிறப்பயே அந்த நல்ல ஒரு மணம் வருது. கரெக்டாக தேவையான அளவுக்கு பிசையணுங்க, போடணுங்க தண்ணி. அதாவது கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அது போடுறப்ப வந்து என்ன சொல்கிறது, சின்ன சின்னதாக உழுந்துடும். மாவு வந்து ரொம்ப நீர்க்க இருந்ததுன்னாக்க அது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், ஷேப் கரெக்டாக வராது. அதனால் கவனம் தேவை. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மாவு பிசைஞ்சிக்கணும். இது பாட்டி காலத்துலேருந்து இருக்கிற ஒரு முறுக்கு நாழிங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளை வந்து இப்படி வந்து ட்விஸ்ட் ஆகிற மாதிரி வரும். நம்ம வந்து புழியறதுக்கு கஷ்டம் இருக்காது. இது உள்ள வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டார் நாசல் போட்டிருக்கேன். அதாவது ஸ்டார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மூணு ஸ்டார் இருக்குது, இதை போட்டிருக்கேன். இதுக்குள்ளாரே எண்ணெய் பூசிட்டேன், அந்த நாசல்லையும் எண்ணெய் பூசிட்டேன். அப்போ இந்த மாவு வந்து இதில் நிரப்பிக்கலாம். இப்போ நான் வந்து நேரடியாக பிழிய போகிறேன். நம்ம வேணால் சின்ன சின்ன முறுக்கா கூட போட்டுட்டு போடலாங்க. இப்போ நேரடியாகவும் பிழியலாம். இது இது வந்து இப்போ நம்ம ட்விஸ்ட் பண்ணால் டைட் ஆகும் பாருங்கள். அந்த அளவுக்கு தான் மாவு வர இடத்துல டைட்டாகிற வரைக்கும் பண்ணணும். காற்று குமிழ் வந்து அடைப்பட்டிருக்கும், கரெக்டாக பண்ணிக்கணும். எந்த இடத்துல டைட் ஆகுதோ மாவு பார்த்திங்களா, இப்போ லேசாக வர ஆரம்பிக்குது. இப்போ இதை எண்ணெயில் போடலாம், சூடான எண்ணெயில். எப்போவுமே முறுக்கு போடுறப்ப எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி போட்டு தளவக்கூடாதுங்க. கொஞ்சம் மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லேசாக வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கவனமாக திருப்பி போடணும். இது நல்லா மேலெழும்பி வந்துட்டு இந்த சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது கிறிஸ்மஸ் நல்லா கிறிஸ்பாக இருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு போட்டதும் சலசலப்பு இது அதிகமாக இருக்கும். அதாவது தணலை வந்து குறைக்கிறது, இன்க்ரீஸ் பண்ணுறது, அது வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ணிக்கணுங்க. அது வந்து சொல்லி தெரியறது கிடையாது. ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம அதை பார்த்து இது பண்ணிடணும். நிறைய அந்த காலத்தில் பண்ணி பார்த்துருப்பாங்க, நிறைய நம்ம பண்ணியிருக்கோமே, இப்போ நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும். அதனால் வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஒரு கவனம் தேவை. அதில் அதாவது உங்களுடைய ஃபிட்னஸை பொறுத்து தான். எழுபது வயசில் இருக்கிற ஃபிட்னஸ் அறுபது வயசில் இருக்கிற ஃபிட்னஸ் எழுபதுல இருக்காது, எழுபதுல இருக்காது, எண்பதுல இருக்காது, எண்பதுல இருக்காது, தொண்ணூறுல இருக்காது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணுறப்ப எப்போவுமே நம்ம ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் I'm a hard working type. அதனால் வந்து எனக்கு எல்லாமே இது பிடிச்ச விஷயந்தான். இதனால் வந்து நான் எதுவுமே அனுபவித்து ரசிச்சு பண்ணுறதுனால எனக்கு அந்த கஷ்டம் தெரியாது. நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன்னா ராத்திரி பத்து மணி வரைக்கும் I keep myself very பிஸிங்க. அந்த காலத்துலேயும் சரி, இந்த காலத்துலேயும் சரி. நிறைய பேருக்கு என்னோடய வயசை சொன்னால் வந்து தெரியாதுங்க. நான் பேர் சொல்லிடுறேன். ஆக்சுவல் வயசு அறுபத்தெட்டு வயசு முடிஞ்சிச்சு, எனக்கு அறுபத்தொம்பது வயசு. இதை வந்து சொல்கிறதுல எனக்கு எந்த விதமான தயக்கம் கிடையாது.
பட் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து டயபெட்டிஸ் இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை, மற்ற எதுவும் கிடையாது. I am keeping myself very busy and active. Exercise பண்ணுவேன், வாக்கிங் போவேன், லிமிட்டாக ஃபுட்டு சாப்பிடுவேன், ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுவேன். அந்த மாதிரி ஓரளவுக்கு கவனத்தோடு இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்க முடியுதுன்னு சொல்லலாம். முறுக்கு எப்போவுமே எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே சாஃப்டாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் கொஞ்ச நேரம் அழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பாயிடும். அதுதான் வந்து ஒரு கரெக்டான முறுக்குனுடைய பதம். இப்போ இதில் போட்டுறேன். கம்பு முறுக்கு செய்கிறது பார்த்தீங்க இல்லையா? பொதுவாக வந்து சிறுதானியத்தில் முறுக்கு பண்ணுறப்ப வந்து எண்ணெய் குடிக்காதுங்க. எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறது அதனுடைய ஸ்பெஷாலிட்டி. எந்த சிறுதானியமாக இருந்தாலும் சரி எண்ணெய் குடிக்காது. ஏன்னா அதில் இருக்கிற நார்ச்சத்து அந்த மாதிரி ஃபைபர் இருக்கிற எதுலையுமே வந்து அதிகமான எண்ணெய் குடிக்காது. இதை வந்து நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போட்டு வச்சுட்டு சாப்பிட்லாங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப எல்டர்லி பீப்புளாக இருந்தாக்க எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.